அறிவும் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் jayaroopa. தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் எக்ஸிமான்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனைக்கு என்னெல்லாம் காரணம், இதற்கான ஒரு கஷாயம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ தோலில் உண்டாகக்கூடிய ஒரு வறட்சித்தன்மை, இந்த வறட்சித்தன்மையை தொடர்ந்து தோலில் அரிப்பு உண்டாகிறது. இதனால் வந்து கருநிற திட்டுக்கள் மாதிரி உண்டாகி அந்த இடத்துல வந்து நமக்கு சொரியும் பொழுது அந்த இடத்துல வந்து நீர் மாதிரி கசிகிறது. இதை தான் வந்து நம்ம எக்ஸிமான்னு சொல்லுவோம். ஸோ இந்த எக்ஸிமா வந்து யாருக்கெல்லாம் அதிகமான அளவுக்கு பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னா, பரம்பரையாக வந்து உங்களுக்கு எக்ஸிமா மாதிரியான தொந்தரவுகள் அப்பாவுக்கோ இல்லை வந்து வீட்டில் யாருக்குமோ வந்து இந்த தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் பிரச்சனை இருந்தது அப்படின்னா உங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலருக்கு வந்து அதிகப்படியான அலர்ஜி வரக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஏதாவது ஒரு சில உணவுப் பொருட்கள் சாப்பிட்டா தோலில் வந்து தடிமனான சிவப்பு நிற திட்டுக்கள் வந்து உண்டாகிறது, இல்லை வந்து ஒரு டஸ்ட்டு பட்டால் அதிகப்படியாக அலர்ஜி வந்து உண்டாகிறது. யூஸ்வலாகவே நம்ம உடம்புல வந்து அந்த அலர்ஜிக் நேச்சர் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஸோ அதனால் வந்து நமக்கு இந்த கரப்பான் மாதிரியான தொந்தரவுகள் வந்து உண்டாகலாம். ஒரு சிலர் வந்து தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய துணி வகைகள் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது, அதனால் தோலில் வந்து தொடர்ந்து ஒரு அழுத்தமோ இல்லை உராய்வோ வந்து கொடுக்கும் பொழுது தோலில் இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் வந்து பாதிக்கப்படும் போது இதனால் வந்து நமக்கு கரப்பான் வகையான தொந்தரவுகள் உண்டாகும். ரொம்ப காமனாக வந்து பார்த்திங்கன்னா செப்பல்ஸ், ரப்பர் செப்பல்ஸ் போடும் பொழுது கால்களில் உண்டாகக்கூடிய இந்த கரப்பான், இல்லை வந்து ஷூனால் உண்டாகக்கூடிய கரப்பான், இல்லை வந்து சமீபமாக நம்ம பார்க்கக்கூடிய சில கரப்பான் நோய்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பைக் ஓட்டுறதுனால அந்த ரப்பர் வந்து தொடர்ந்து உராய்வை கொடுக்கும் பொழுது அதனால் உள்ளங்கைகளில் வந்து கரப்பான் மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம இப்போ பார்க்குறோம். எதனால் இந்த கரப்பான் உண்டாகுது அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம தோலில் இருக்கக்கூடிய ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் வந்து குறையும். தோலில் என்ன டிஃபென்ஸ் மெக்கானிசம், அதாவது வந்து பாதுகாப்புக்கான ஒரு அம்சம் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, தோலில் வந்து எப்போவுமே ஒரு ஈரப்பதத்தை வந்து தேக்கி வைக்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு தன்மை வந்து குறையும் பொழுது தோல் வந்து வறட்சி அடைய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி வறட்சி அடையும் பொழுது நமக்கு தோலில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது ஒரு இன்ஃபெக்ஷன் வர்றதோ இல்லை வந்து தோலில் வந்து ஒரு துணியோ இல்லை வந்து ஏதோ ஒரு செப்பலோ வந்து அழுத்தம் கொடுக்கும்போது அங்கே இன்னும் கொஞ்சம் இன்ஃப்ளமேஷனை உருவாக்குது, வீக்கத்தை வந்து உருவாக்குது. இந்த மாதிரி வீக்கம் உண்டாகும் பொழுது இது நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல வந்து அதிகப்படியான இம்யூன் ரெஸ்பான்ஸ், அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அளவுக்கு அதிகமாக வந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது அங்கே வந்து நிறைய நீர்க்கசிவு வந்து உண்டாகிறது. தோல் வந்து தடிமனாகி, ஸோ நம்ம தோலில் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசமாக இதுக்கு மேலே இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உள்ளே வரக்கூடாது, இல்லை வந்து இன்ஃப்ளமேஷன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தோலை ரொம்ப வந்து தடிமனாக்குது. இந்த ஒரு ப்ராசஸை தான் வந்து நம்ம எக்ஸிமா இல்லை வந்து கரப்பான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு ஒரு பேசிக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தோலில் இருக்கக்கூடிய வறட்சித்தன்மை அங்கே இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அம்சம் வந்து குறையிறது, இதனால் உண்டாகக்கூடிய ஒரு இம்யூன் ரெஸ்பான்ஸ். ஸோ இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நாளாக இருக்குது. நமக்கு தோலில் வந்து தொடர்ந்து வறட்சித்தன்மையும் அதனால் உண்டாகக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி தன்மையும் வந்து அதிக அளவில் வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து நாட்பட்ட கரப்பான் நோயாக வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து இந்த அலர்ஜியை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கணும். அதே மாதிரி தோலுக்கு ஈரப்பதத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகைகளும் உணவுப் பொருட்களும் வந்து நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய மூலிகைகளும் எடுத்துக்கும் போது தான் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிரந்தரமாக வந்து ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த Eczema மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய சர்ம தேஜஸ் கஷாயம் வந்து எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சர்ம தேஜஸ் கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மரமஞ்சள். ஸோ இது வந்து சாதாரண மஞ்சள் கிடையாது, இது வந்து மர வகையை சேர்ந்தது. ஸோ மரமஞ்சள், அது கூட வந்து மிளகு, வேம்பு, துளசி, சீந்தில், இந்த 5 மூலிகை பொருட்களும் சேர்ந்த ஒரு கஷாயம் தான் நம்ம இப்போ தயாரிக்க போகிறோம். ஸோ இந்த மரமஞ்சள் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய பெர்பரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நமக்கு தோலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி தோலுக்கான ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. ஸோ அடுத்ததாக மிளகு. மிளகு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வந்து வெளியேற்றக்கூடியது. ஸோ அதனால் நம்ம மிளகை வந்து நம்ம எடுத்துக்கும் போது அது நமக்கு தோலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து சீக்கிரமாக வெளியேற்றும். ஸோ அடுத்ததாக வேம்பு. வேம்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பெஸ்ட்டு ஆன்டிவைரல். அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ நம்ம உடம்புல வந்து இன்ஃபெக்ஷன் வராமலும் தோலுக்கான அந்த மிருதுவான தன்மையை கொடுக்கறதுக்கும் நம்ம வேம்பை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதே மாதிரி தான் துளசியும். துளசியும் வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கக்கூடியது. நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் செயல்படக்கூடாது, கம்மியாகவும் செயல்படக்கூடாது. ஸோ அதை பேலன்ஸ்டாக வைக்கக்கூடிய ஒரு மூலிகை வந்து துளசி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கூட. ஸோ நம்மளோட செல்களுக்கு அதிகப்படியான ஆக்சிஜனை வந்து கொடுக்கறதுனால தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். அடுத்ததாக சீந்தில். சீந்தில் வந்து ஒரு பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே நம்ம உடம்புல இந்த இம்யூன் சிஸ்டம் பேலன்ஸ்டாக இருந்தது அப்படின்னாலே இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து வராது. ஸோ அதனால் நம்ம வந்து சீந்தில் சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த சர்ம தேஜஸ் கஷாயம் எப்படி செய்யுது நம்ம பார்க்கலாம். தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் நோயை சரி செய்யறதுக்கான சர்ம தேஜஸ் கஷாயம் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். அதில் அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். துளசி, வேப்பிலை, மிளகு, மரமஞ்சள், சீந்தில். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடியாக்கி சூர்ணமாக வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணத்தை வச்சு இப்போ நம்ம வந்து கஷாயம் செய்யறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 200 ml தண்ணி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். தண்ணி லைட்டாக சூடான பிறகு நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு சூர்ணம் வந்து சேர்த்துக்கலாம்.
இது சீந்தில் வேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஸோ நம்ம இதை உணவுக்கு அப்புறமா எடுத்துக்கிறது நல்லது. கஷாயம் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வந்து எடுத்துக்கலாம். கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கிறதுனால தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் தேன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதை உணவுக்கு அப்புறமா ரெகுலராக எடுத்துக்கும் போது தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் சம்பந்தமான பிரச்சனைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். தோலில் உண்டாகக்கூடிய கரப்பானை சரி செய்யக்கூடிய சர்ம தேஜஸ் கஷாயம் எப்படி செய்யுது நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கஷாயம் வந்து காலை இரவு 2 வேளையும் வெறும் வயிற்றில் ஒரு 100 ml 150 ml வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3 மாதம் வந்து நம்ம எடுத்துக்கும் போது தோலில் உண்டாகக்கூடிய கரப்பான் மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து முழுமையாக விடுபடலாம். ஸோ உங்களுக்கு இந்த கஷாயத்தை வந்து தயாரிக்க முடியலை அப்படின்னா சர்ம தேஜஸ் கேப்சூல்ஸ் வந்து நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. நீங்கள் அந்த மருந்துகளையும் வாங்கி பயன்படுத்தலாம். இன்றைக்கு கரப்பான் நோய்க்கான ஒரு கஷாயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.